IPL ரசிகர்களின் கனவில் இடியை இறக்கிய BCCI, car விபத்தில் உயிர்விட்ட csk அணியின் இளம் நட்சத்திர வீரர், கண்ணீரில் உறைந்த கிரிக்கெட் உலகம். அதாவது இந்த வருட IPL season தொடர் வரும் 22ஆம் தேதி தொடங்க இருக்கிறது. இந்த தொடரை முன்னிட்டு அனைத்து அணிகளும் தற்போது பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகிறது. மேலும் இதுவரை நடந்த IPL போட்டிகளை காட்டிலும் இப்போது நடக்கப் போகும் இந்த வருட IPL தொடர் மீது பலரும் அதிக எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர். அதற்கு பல காரணங்களும் இருக்கிறது. முதலாவது, இந்த IPL தொடரில்தான் இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகபட்சமாக 27 கோடி ரூபாய் கொடுத்து லக்னோ அணி ரிஷப் பண்டை வாங்கியிருக்கிறது. அதே போல அதற்கு அடுத்த இடத்தில் ஸ்ரேயஸ் ஐயர், வெங்கடேஷ் ஐயர் உள்ளிட்ட முக்கியமான வீரர்களும் நினைத்து பார்க்க முடியாத பல கோடிகளுக்கு விலை போயுள்ளனர். ஆகவே இவர்களின் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் என்பதை பார்க்க IPL ரசிகர்கள் ஆர்வமாக இருந்து வருகின்றனர். அதே போல csk அணியின் செல்ல பிள்ளையாக இருந்த ரவிச்சந்திரன் அஸ்வின் பல வருடங்கள் கழித்து இந்த வருடம்தான் மீண்டும் csk அணியில் இணைந்திருக்கிறார். அதிலும் சர்வதேச கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வை அறிவித்துவிட்டு இப்போது csk அணியில் விளையாட இருக்கிறார். ஆகவே இவரின் பங்களிப்பு csk அணிக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதும் கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ஆர்வமாக இருந்து வருகிறது. அதே சமயம் லக்னோ அணி கலட்டிவிட்ட KL ராகுலை டெல்லி அணி வாங்கி கேப்டன் பொறுப்பையும் KL ராகுலின் கையில் கொடுத்தது. KL ராகுல் தான் அந்த பொறுப்பை தற்காலிகமாக வாங்கவில்லையே தவிர டெல்லி அணி இவருக்குத்தான் பொறுப்பை கொடுத்திருந்தது. அதே போல டெல்லிக்கு போட்டியாக லக்னோ அணியும் KL ராகுலை கலட்டிவிட்டு ரிஷப் பண்டை வாங்கி லக்னோ அணிக்கு ரிஷப் பண்டை கேப்டனாக மாற்றியிருக்கிறது. ஆகவே இப்போது இந்த வருட IPLஇல் லக்னோ அணியும் டெல்லி அணியும் மோதும் போட்டிகள் என்பது ரசிகர்களின் ஆர்வத்தை இன்னும் அதிகமாக தூண்டும். ஆகவே இப்படியாக இந்த வருட IPL மீது ரசிகர்கள் பலரும் எதிர்பார்ப்போடு காத்திருக்க, ஆனால் தற்போது வந்த ஒரு செய்தி என்பது IPL ரசிகர்களின் தலையில் இடியை இறக்கியுள்ளது. ஆமாங்க, அது என்னன்னா, csk அணியின் நட்சத்திர இளம் வீரரான மதிசா pathirana வுக்கு தற்போது திடீரென விபத்து ஏற்பட்டதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதுவும் இந்த விபத்தில் இவருக்கு பயங்கர காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் இவரது உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. ஒருவேளை இந்த விபத்தில் ஏதேனும் அசம்பாவிதம் நேர்ந்திருந்தால் நடக்கப்போகும் இந்த IPL தொடரில் சில போட்டிகளின் அட்டவணையே மாற்றியமைக்கப்படவும் வாய்ப்புகள் உள்ளதாகவும் தற்போது BCCI தரப்பிலிருந்து தகவல்கள் கசிந்து வருகிறது. ஆக இந்த செய்திதான் இப்போது IPL ரசிகர்களுக்கு பேரதிர்ச்சியாகவும் மாறியிருக்கிறது.